அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel Noorul's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நம்ம நல்லா இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி டே 1 ஆஃப் இஃப்தார். அதில் பார்த்திங்கன்னா வடை, நோம்பு கஞ்சி, சுண்டல், அதுக்கப்புறம் கபாபு, ஹராபரா கபாபு. இன்றைக்கி ஃபுல்லாமே வெஜிடேரியன் தான் பண்ணியிருக்கிறேன். ஸோ எது நான்வெஜ் கிடையாது, இது ஃபுல்லாமே வெஜிடேரியன் ஸ்ப்ரெட். ஏன்னா ஃபஸ்ட்டு டே நோம்பு வைக்கிறோம், நிறைய நான்வெஜ்லாம் சாப்பிட்டா வயிறு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சமாக கிரேப்ஸ் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்குது. ஸோ இன்றைக்கான ரெசிபி பார்த்திங்கன்னா நோம்பு கஞ்சி, சிறுதானியம் வச்சு நோம்பு கஞ்சி தான் நான் பண்ணியிருக்கேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நோம்பு கஞ்சி வந்து எல்லாருமே ரைஸில் பண்ணுவாங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சிறுதானியத்தில் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ இந்த வந்து வரகரிசி இருக்கு இல்லையா, அதை வச்சு பண்ணியிருக்கிறேன். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் வந்து ஆட் பண்ணிடுங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. ஸோ எங்கள் ஊர்லலாம் வந்து வெந்தயத்தை வந்து ஊற வச்சுட்டு காலையில் ஊற வச்சுருவாங்க. சாயங்காலம் நோம்பு கஞ்சி வைக்கும்போது அதை ஆட் பண்ணிக்கிடுவாங்க. இந்த நோம்பு கஞ்சிக்கு ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊரில் வந்து தேங்காய் அரைச்சி அதோட பாலை ஊற்றுவாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் வீட்டு சைடு பார்த்திங்கன்னா தேங்காவோட துருவல் போடுவோம். தேங்காய் துருவல் தான் போடுவோம், பால் கிடையாது. கருவேப்பிலை போட்டாச்சு. இதில் எல்லாமே இருக்கும். நான் இன்றைக்கி பண்ண போகிறது வெஜ்ஜு தான். நீங்கள் வந்து இதில் சிக்கன், மட்டன் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் இதெல்லாம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிடணும். பே லீஃபு, அதுக்கப்புறம் பாண்டன் லீஃபு அந்த எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு இது மட்டும்தான். மெயினான இன்க்ரீடியண்ட் பார்த்திங்கன்னா வரகரிசி, பாசிப்பயிறு இதுதான் நாங்கள் வந்து ஆட் பண்ணுவோம். எல்லா வகையான பருப்பெல்லாம் ஆட் பண்ண மாட்டோம், வெறும் பாசிப்பயிறு தான் ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நான் அரிசியில் தான் பண்ணுவாங்க வீட்டில் அம்மாலாம். ஆனால் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் எல்லோரும் மில்லட்ஸ் இப்போ நிறைய எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதனால வந்து வரகரிசியில் பண்ணுறேன் நான். கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி அதை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் வெங்காயம் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனவுடனே இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து ஒரு ஹாஃப் தக்காளி, பெரிய தக்காளி இருந்துச்சுன்னா அரை தக்காளி போதும். நீங்கள் சின்ன தக்காளினா ஒரு தக்காளி போட்டால் போதும். ரொம்ப குட்டியெல்லாம் வேணாங்க, கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளினா ஒரு தக்காளி போடுங்க. அதோடு வந்து ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். ஒரு சின்ன கேரட்டும் கொஞ்சம் பீன்ஸையும் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி பண்ணுறது வெஜிடேரியன் கஞ்சி. அதனால் வந்து நீங்கள் இதோடு சேர்த்து மட்டன் கீமா, சிக்கன் கீமா எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் வந்து இதை வதங்குறதுக்கு பச்சை வாடையெல்லாம் போகிறதுக்கு விடுவோம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆஃப் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் வந்து சில பேர் வீட்டில் முழுசாக உரித்த வெள்ளை பூண்டு போடுவாங்க. நான் வந்து சிம்பிளாக ஈஸியாக இருக்கட்டும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டு சைடில் செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பருப்பு போடுவோம், அதாவது பாசி பருப்பு மட்டும்தான் போடுவோம். அதுவே வந்து நல்லா வந்து கஞ்சி வந்து திக்காக அந்த மாதிரி இருக்கும். ஸோ இல்லை நீங்கள் வந்து நிறைய சில பேர் இல்லை துவரம் பருப்பு எல்லாம் போடுவாங்க. நாங்கள் வந்து வறுத்து பாசிப்பருப்பு வச்சுருக்கிறேன். ஸோ அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து பாசிப்பருப்பு வந்து நல்ல திக்னஸ் கொடுக்கும், நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச். அதனால கூட மித்த பருப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது எவ்வளோ தூரம் சரியாக இருக்கும்னு எனக்கு தெரியலை, நான் இதுவரை அதை ஆட் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் நான் எங்கள் வீட்டு ஸ்டைலில் செய்கிறது பாசிப்பருப்பு மட்டும்தான். எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு கஞ்சி வந்து எங்கள் வீட்டிலேருந்து தான் போகும். அந்த நோம்பில் வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். நாங்கள் ஸ்கூல் முடிச்சுட்டு வர்றப்ப பார்த்திங்கன்னா சீக்கிரமே ஸ்கூல் விட்டுருவாங்க. ஒரு 3 மணி 4 மணிக்கெலாம் விட்டுருவாங்க. நாங்கள் வந்து எல்லார் வீட்டுக்கும் வந்து அந்த நோம்பு கஞ்சி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்போம். ஒரு ஒரு குண்டா நிறையா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துடும், ஒரு டேக்ஸா நிறையா எங்கள் வீட்டுக்கு வந்துடும். பக்கத்தில் இருக்க சொந்தக்காரவங்களுக்கு மித்தவங்க எல்லாத்துக்கும் வந்து தூக்குவாளியில் போட்டு எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுக்கறது. மித்த நோம்பு திறக்க வர்றவங்க மித்தவங்க யார் வேணும்னாலும் வந்து நோம்பு கஞ்சி ஃப்ரீயாக மஸ்ஜிதில் வாங்கிக்கிறலாம். ஸோ எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணது போக வீட்டுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம், வீட்டில் நாங்கள் நோம்பு திறக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட நோம்பு மெமரிஸ் எல்லாம் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு கஞ்சினால் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும், செம கூட்டமாக வேறு இருக்கும் பள்ளிவாசல்லாம். இப்போ கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நோம்பு கஞ்சி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மெமரிஸ் எல்லாம் இருக்குதான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் அந்த எங்கள் பள்ளிவாசலில் வந்து ஒரு ஒரு ஃபேமிலியும் ஒரு ஒரு இது ஒரு ஒரு நாள் நோம்பு கஞ்சி எடுத்துக்கிடுவாங்க. ஸோ இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூனில் வந்து நான் வந்து பாசிப்பருப்பு வறுத்தது போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை அலாக்கு, சின்ன அலாக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஹாஃப் கப் ஆஃப் வந்து வரகரிசி வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இதை வந்து நல்லா கழுவி ஆற வச்ச காய வச்சது தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து அரிசி மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், குருணா மாதிரி இருக்கும். நீங்கள் அரிசியில் செய்கிறதுனா வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து பச்சரிசி அந்த மாதிரி எதுவும் இல்லாட்டி நீங்கள் வந்து பிரியாணி அரிசி இருக்கு இல்லையா, பாஸ்மதி ரைஸ், அது வந்து லைட்டாக வந்து மிக்சியில் வந்து ஒரு சுற்று விட்டுட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கிற வேண்டியதுதான். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன். இதில் வந்து உப்பெல்லாம் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டில் வந்து கரம் மசாலா ஆட் பண்ண மாட்டாங்க. பட் வந்து இங்கே சென்னை ஸ்டைலில் இருக்கணும்னா கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து பண்ண மிஸ்டேக் என்னன்னு சொல்லிடுறேன். என்னென்னா கஞ்சி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து கடைசியாக வந்து அது எப்படி திக்காக இருக்குதுன்றதை வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். ஸோ அதனால தான் அந்த இதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வெயிட் போட்டு விசில் வச்சுருங்க. ஒரு 4-5 விசில் வரட்டும். விசில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அந்த இதை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து நீங்கள் கடைசியாக வந்து கொதிக்க விடணும். கொதிக்க விடுறப்ப ஒரு கைப்பிடியில் வந்து தேங்காய் துருவல் எடுத்து அதை ஃபுல்லாக தூவிடுங்க. அவ்வளோதான்.
ஸோ கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ இதுதான் நான் செஞ்ச கஞ்சி. அந்த கடைசி வீடியோ கிளிப்பிங் வந்து மிஸ் ஆகிடுச்சு. இந்த தான் ஃபுல்லாக இருக்குதுங்க. ஸோ இன்றைக்கி இஃப்தார் வந்து இப்படி தான் எங்களுக்கு போச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த
ஸோ என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். டேக் கேர். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.